வாடா மச்சான், எப்படா ஊர்ல இருந்து வந்த?
டேய், நான் வந்து 3 நாள் ஆச்சுடா. அப்புறம் ஏன்டா சைக்கிளை தள்ளிட்டு வந்துட்டு இருக்கிற?
பட்டறைக்கு போயிட்டு வந்தேன் மச்சான். போயிட்டு வரல, சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு. நம்ம ஜீவா கடையில் போய் பஞ்சர் ஓட்டிட்டு வரலான்னு போயிட்டு இருக்கேன் மச்சான்.
சேரா, நல்லபடியாக எனக்கு படிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம ஊர்லேயே ஒரு கம்பெனி வச்சு நடத்தலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். அது விஷயமா நான் பெங்களூர் போகிறேன்டா. சரி, உன்னை அப்லோட் வந்து மீட் பண்ணுறேன்.
சூப்பரா மச்சான், வாழ்த்துக்கள்டா.
தேங்க்ஸ்டா மச்சான்.
பார்க்கலாம்டா மச்சான்.
சரி, போய்ட்டாடா.
லட்சுமி, வெயில் என்ன வெயில் அடிக்குதுமா, வெளியில தலை காட்ட முடியல.
ஆமா, கவுண்டரை பார்க்க போனீங்களே, என்னாச்சுங்க?
லட்சுமி, நாம கேட்ட 3 லட்ச ரூபா பணம் இப்ப அவர்கிட்ட இல்லையா லட்சுமி? வீட்டுல நகையோ இல்ல வீட்டு பத்திரமோ இருந்தா கொண்டு வாங்க, நான் தெரிஞ்சவங்க கிட்ட அடமானமா வச்சு உங்களுக்கு நான் கடனை வாங்கி தரேன்னு சொல்லிட்டாரு லட்சுமி.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா லட்சுமி, எனக்கும் கவுண்டர் சொல்றது தான் சரின்னு படுது. ஏன்னா இந்த காலத்துல யாரு லட்சுமி வெறும் கையில பணம் தருவாங்க? பாண்டோ பத்திரமோ எழுதி வாங்கிக்கிட்டு தானே கடன் தர்றாங்க. அதனால நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன் லட்சுமி, நம்ம வீட்டு பத்திரத்தை அடமானமா வச்சு கடன் வாங்கிடலான்னு முடிவு பண்ணிட்டேன் லட்சுமி, கடன் வாங்கிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்னங்க இது? நமக்குன்னு சொந்தம்னு இருக்கிறதே இந்த வீடு மட்டும்தான். இதை போய் அடமானம் வைக்கிறது எனக்கு என்னவோ சரின்னு படலைங்க.
லட்சுமி, எனக்கு வேற வழி தெரியல லட்சுமி, வேற வழி தெரியல. எல்லாம் கூடி வந்ததுக்கு அப்புறம் காசு பணம் இல்லையேன்னு விட்டுற முடியுமா? ஏதோ ஒரு வகையில நம்ம கடன் வாங்கி தான் ஆகணும் லட்சுமி, கடன் வாங்கி தான் ஆகணும். நம்ம மூத்த பையன் ராஜா கவர்மெண்ட் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இந்த கடன் எல்லாம் அவன் அடைச்சிருவான் லட்சுமி, நீ ஏன் கவலைப்படுற?
அப்பா,
வாசுப்பா வாப்பா.
நேரமா வீட்டுக்கு வர சொல்லிட்டு வந்தீங்களாம்பா, என்னப்பா விஷயம்?
சின்னவனே, நம்ம பத்திரிக்கையெல்லாம் அச்சடிச்சு ரெடியா இருக்காம்பா, போய் வாங்கிக்கிட்டு அதுல பாதி பத்திரிக்கையை சம்மந்தி வீட்டில் கொடுத்துட்டு மீதி பத்திரிக்கையை எடுத்துட்டு வந்துருப்பா.
சரிங்கப்பா.
ஏய் நில்லடா,
அம்மா சொல்லுங்கம்மா.
போறதான் போற, அப்படியே சம்மந்தி வீட்டில் நம்ம திருவிழாவுக்கு ஒரு அழைப்பு சொல்லிட்டு வந்துரு, சரியா?
ஆமாப்பா, அதுவும் சரிதான், சொல்லிட்டு வந்துருப்பா.
சரிங்கம்மா.
பார்த்து போயிட்டு வா.
சரிங்கம்மா, போயிட்டு வரேங்கம்மா. என்னங்க என்னங்க, எங்க வீட்டில் யாரையுமே காணோம்?
நான் இருக்கேன். ஆமா, யார் வேணும் உங்களுக்கு?
எனக்கு ஒன்றும் வேணாங்க. ஆறுமுகத்தோட வீடு இதுதானுங்க?
ஆமா, அவரு எங்க அப்பா தான்.
அப்போ நீங்கள் தான் எனக்கு அண்ணியா வர போகிறவங்களா?
என்னது, நான் உங்களுக்கு அண்ணியா?
ஆமாங்க, எங்கள் அண்ணனை கட்டிக்கிட்டா நீங்கள் எனக்கு அண்ணி தானே?
உங்க அண்ணனை கட்டிக்க போறது நான் இல்லை, எங்க அக்கா.
அப்படியா?
ம்.
தெரியாமல் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க.
பரவாயில்லைங்க.
இதில் கல்யாண பத்திரிக்கை இருக்கு, அப்பா வீட்டில் கொடுத்துட்டு வர சொன்னாங்க, இந்தாங்க.
ரொம்ப நன்றிங்க.
அப்புறம் வர வெள்ளிக்கிழமை நம்ம ஊரில் மாரியம்மன் பண்டிகை போட்டிருக்காங்க. எல்லாத்தையும் அம்மா வர சொல்லி சொல்லிட்டு வர சொன்னாங்க. குறிப்பாக நீங்களும் வந்துடணும், சரியா?
அப்படிங்களாங்க? சாரிங்க, பார்க்கலாம். எங்களுக்கு டைம் இல்லைங்க.
ஓ அப்படியா, சரிங்க, வரட்டுங்களா?
ஆமாங்க. ஆ, வாங்க வாங்க.
என்னங்க உங்க பேர் என்னங்க?
என்னங்க? ஆ, என் பேராங்க? என் பேர் என்னன்னா தெரியாதுங்க.
என்னது தெரியாதா?
ஆமாங்க, தெரியாதுங்க.
ஓ, தெரியாதுன்னு கூட பேர் வைப்பாங்களா?
ம்.
சரிங்க, நான் வரேங்க.
ஆ, வாங்க வாங்க.
என்னங்க?
என்னங்க?
வணக்கம் கவுன்சிலர் தம்பி.